ஈவேரா தமிழ் எழுத்துக்களை குறைச்ச லட்சணத்தை பாக்குறீங்களா? பெரியார் ஈவேரா சிந்தனைகள் தொகுதி 3 அரசியல் 2 பக்கம் 1745. மெய் எழுத்துக்களில் ந, ங, ஞ ஆகிய 3 எழுத்துக்களையும் எடுத்து விடலாம். எடுத்துட்டு அதுக்கு பதிலா இன்னு கூட்டல் தா ந, இன்னு கூட்டல் க ங, இன்னு கூட்டல் ச ஞ என்று ஆக்கிவிடலாம். <laughs> அது சரி, ரைட்டு. எனவே மெய் எழுத்துக்களில் ந, ங, ஞ ஆகிய மூன்றையும் குறைக்கலாம். இவை தனித்தனியாக தேவையில்லை என்றே தோன்றுகிறது. நல்லா இருக்குல்ல? சரி, ஓகே. இப்ப மெய் எழுத்துல இருந்து ந, ங, ஞ இந்த 3 எழுத்தையும் நீக்கிட்டீங்க. இந்த 3 எழுத்துக்களும் வர சொற்களை எப்படி உச்சரிப்பீங்க? எடுத்துக்காட்டுக்கு பந்து, பங்கு, பஞ்சு இந்த சொற்களை இந்த எழுத்துக்களே இல்லாம எப்படி உச்சரிக்க முடியும்? இதுக்கு ஈவேரா என்ன தெரியுமா சொல்றாரு? அதான் நான் ஏற்கனவே சொன்னனே, இன்னு கூட்டல் தா ந. எனவே பந்து அப்படிங்கிற சொல்ல பந்து அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து இன்னு கூட்டல் கா ங, அதனால பங்கு அப்படிங்கிற சொல்ல பன்கு அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து இன்னு கூட்டல் சா ஞ, எனவே பஞ்சு அப்படிங்கிற சொல்ல பன்சு அப்படின்னு சொல்லுங்க. இது என்ன தமிழா இல்லனா சைனீஸ் மொழியா? தமிழ்ல எழுத்துப்பிழையே இல்லாம எழுத தெரியாத தவிட்டு தற்குறி ஈவேரா தமிழ் எழுத்துக்களை குறைக்க சொன்ன லட்சணம் இதுதான்.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?